வணக்கம். இந்தியாவில் பலதரப்பட்ட சைபர் கிரைம் குற்றங்கள் தொடர்ச்சியாக நிகழ்ந்த வண்ணம் இருக்குது. இதற்கு பாதிக்கப்பட்டவங்க, அதனால் ஏற்பட்ட டோட்டல் ஃபினான்ஷியல் லாஸ் பல கோடிகளை தாண்டி போகும். இதை பேசிக்காக எதனால் இந்த விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1, முதல்ல அறியாமை, நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்ற முழு அவேர்னஸ் இல்லாத தன்மை. இரண்டாவது பயம், மூன்றாவது ஆசை, இன்னும் சொல்லப்போனால் பேராசை. இந்த மூன்று தான் அடிப்படை. இந்த ஒட்டுமொத்தமாக சைபர் கிரைம் குற்றவாளிகளுக்கு உங்களை வலையில் வீழ்த்துவதற்கு உண்டான மிக மிக முக்கியமான மூன்று அஸ்திரங்கள் இதுதான். ஒன்று, உங்களோட அறியாமையை பயன்படுத்துவாங்க, உங்களோட பயத்தை பயன்படுத்துவாங்க, இல்லை என்றால் உங்களுடைய பேராசையை பயன்படுத்துவாங்க. தனி மனித இழப்புக்கு தாண்டி ஒரு தேசத்துக்கும் இதனால் இழப்பு ஏற்படுது. இதை நிகழக்கூடாது. இதை வந்து நம்ம கட்டி காப்பாற்றணும், இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா முதல்ல நமக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கும். அதனால் இந்த தேவையில்லாத ஓடிபியை ஷேர் பண்ணுறது, தேவையில்லாத நபர்களோட உரையாடலை வளர்க்குறது, தேவையில்லாத விஷயங்களுக்கு பயந்துக்கிட்டு சில விஷயங்களை நம்மளோட கான்ஃபிடென்ஷியல் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறது, தேவையில்லாத அப்ளிகேஷன்ஸில் எல்லாத்துக்குமே கன்சென்ட் கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் அவாய்ட். இவை அனைத்தை விட மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்த மாதிரி சைபர் ஸ்கேமில் மாட்டி நம்ம பணத்தை இழந்துட்டாலோ அல்லது நம்மளுடைய பகிர முடியாத சில சம்பவங்கள், சில ஃபோட்டோஸ், வீடியோ இழந்துட்டோம் அப்படின்றதுனால கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு பயந்துக்கிட்டு சில நபர்கள் வரமாட்டாங்க. இது சில நேரங்களில் ரேரஸ்ட் ஆஃப் the rarest கேஸில் சூசைடு வரைக்கும் கூட போயிடும். தைரியமாக வந்து காவல்துறையில் புகார் கொடுக்கணும், தன்னை தானே தற்காத்துக்கணும். என்ன ஒரு கான்ஃபிடென்ஷியல் டேட்டா போயிடுச்சுன்னாலும் அதுக்காக நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஆணும் சரி பெண்ணும் சரி தைரியமாக வந்து பண்ணலாம். மருத்துவர்கிட்ட போய் நின்றுட்டு நம்ம சிம்டம்ஸ் என்னன்றதையே சொல்லாமல் நோயை நீங்களே கண்டுபிடிங்கன்னு சொல்கிறது எவ்வளோ அபத்தமாக இருக்குமோ அதே மாதிரி உண்மையான பிரச்சனையை காவல்துறையினரோட ஷேர் பண்ணிக்கணும். என்ன மாதிரியாக நம்ம ஏமாற்றப்பட்டோன்றதை தைரியமாக அவங்க சொல்லணும். சொன்னால் தான் அதற்கு உண்டான நடவடிக்கைகளை இம்மீடியட்டாக எடுக்க முடியும். நன்றி.